எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற kanavan அல்லது manaivi என்ன மாதிரியாக இருப்பாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். திருமண வயதில் உள்ள எல்லாருக்குமே வந்து நமக்கு அமையப்போகிற துணை வந்து எப்படி இருப்பாங்க, என்ன வேலையில் இருப்பாங்க, எப்படி கலராக இருப்பாங்க, அவங்களோட பர்சனாலிட்டி எப்படி இருக்கும், குணம் எப்படி இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த காலம் மாதிரி இல்லை இப்போ. நம்ம அந்த காலத்தில் வந்து நிறைய பெண்கள் வந்து கணவனை பார்த்தே இருக்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் அரேஞ்சு மேரேஜ், அவங்க வந்து சொல்கிற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்குவாங்க. மணமகனையே கூட பார்க்காம திருமணம் புரிந்தவர்களெல்லாம் அந்த காலத்தில் உண்டு. இப்போ அப்படி இல்லை. பார்த்து பேசி பழகி இவங்க நமக்கு ஒத்து வருவாங்களா அப்படின்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிற காலமாக இருக்குது. இந்த மாதிரி இதில் வந்து நம்ம எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது தப்பில்லை. எதிர்பார்ப்பாங்க, எப்படி இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. அதை நம்ம ஓரளவு ஜாதகத்தை வச்சே தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல என்ன கிரகம் தொடர்பு பெற்றிருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம kanavan அல்லது manaivi எப்படி இருப்பாங்க, வருங்கால துணை வந்து நமக்கு எப்படி அமைவாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஜாதகத்தை எடுத்துக்கணும். லக்னத்துக்கு 7ஆம் பாவம் அப்படிங்கிற kalathiram பாவம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக வந்து 7, 8 சுத்தமாக இருக்கிறது நல்லது. அதில் கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படியே கிரகங்கள் இருந்தாலும் அதில் சுப கிரகங்கள் தனித்து இருக்கிறது நல்லது. இப்போ பாவிகள் 7ல் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. சுபர்கள் வந்து தனித்து இருக்கிறது நல்லது. நான் இப்போ சொல்ல போகிற பலன்கள் வந்து தனித்த சுப கிரகங்கள் அல்லது என்ன கிரகம் தனித்து இருக்கோ அதுக்கு தான் இந்த பலன் வந்து இதாக இருக்கும். கிரக சேர்க்கையில் வந்து பலன் மாறுபடும். நீங்களும் பார்த்துக்கங்க. இப்போ முதல்ல வந்து kalathiram பாவத்தில் சூரியன் நின்றால் வரப்போகிற துணை எப்படி இருக்கும்? 7ஆம் பாவத்தில் சூரியன் தனித்து நின்றால் வரப்போகிற துணை வந்து கலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நல்லா சிவப்பாகவே இருப்பாங்க. பர்சனாலிட்டி அப்படின்னு எடுத்துட்டா அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஆளுமை திறன் உடையவங்களா, கண்டிப்பு நிறைந்தவங்களா, நிர்வாகத்திறன் உடையவங்களா இருப்பாங்க. சுயநலம்னு சொல்ல முடியாது, சுய மரியாதையை அவங்க எதிர்பார்ப்பாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் அதை வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு கீழிறங்கி எல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பாசம் அப்படிங்கிறத விட கடமை அப்படிங்கிறதான் அவங்களுக்கு பெருசாக இருக்கும். அந்த மாதிரி பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. ஜாப் அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல அரசு அல்லது அரசு சார்ந்த துறைகளில் இருக்கலாம், அல்லது நல்ல ஒரு கெசட்டட் ரேங்க்கில் அவங்க இருப்பாங்க. ஆனால் நல்ல வந்து அவங்கள்ட்ட கருணை இருக்கும், ஆனால் கண்டிப்பும் இருக்கும். இப்படி தான் சூரியன் 7ல் இருக்கிறவங்களுக்கு வரப்போகிற துணை வந்து அமைவாங்க. இப்போ 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் அவங்களுக்கு வரப்போகிற துணை வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். 7ஆம் பாவத்தில் தனித்த சந்திரன் இருந்தால் அவங்க வந்து ஒரு காதல் திருமணத்தை லைக் பண்ணுறவங்களா கூட இருப்பாங்க. நல்லா அன்பானவங்களா, பாசம் மிகுந்தவங்களா இருப்பாங்க. எல்லாரோடையும் நல்லா இணக்கமாக இருப்பாங்க. தாய் மேலே அதிக அன்பு செலுத்துகிறவங்களா இருப்பாங்க 7ல் சந்திரன் இருக்கக்கூடியவங்க.
அவங்க வந்து நல்லா பொறுமைசாலியாகவும் இருப்பாங்க. கற்பனா சக்தி அப்படிங்கிறது நிறைந்திருக்கும். அது சம்மந்தப்பட்ட துறையிலையும் இருப்பாங்க. கற்பனை வளம் மிக்க துறைகள்லையும் இருப்பாங்க. வெண்மை நிறம் சம்மந்தப்பட்ட அந்த பொருளுடைய அந்த ப்ரொஃபஷன்லையும் அவங்க இருப்பாங்க. பொதுவாக வந்து 7ல் சந்திரன் இருக்கிறவங்க ரொம்ப பொறுமைசாலியாக நல்லா நிதானமாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்து 7ஆம் இடத்துல செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் தனித்து இருக்கும் பொழுது அவங்க குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கலர் அப்படின்னு பார்த்தா நல்லா சிவப்பாக இருப்பாங்க. ஆனால் குணாதிசயம்னு பார்த்தா அவங்க கொஞ்சம் கரார் கண்டிப்பு பேர் வழியாக தான் இருப்பாங்க. அதாவது வெட்டு 1 துண்டு 2 அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, அவங்க ப்ரொஃபஷன் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி ஃபயர் சர்வீஸ், காவல்துறை, அந்த மாதிரி போலீஸ், அந்த மாதிரி அந்த இதில் எல்லாம் அவங்க கூட இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து நல்லா ஒரு கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் நல்லா நேர்மையாக இருப்பாங்க. அடுத்தது கொஞ்சம் ஒரு முரட்டு சுபாவம் அப்படின்னு கூட சொல்லலாம் 7ல் செவ்வாய் இருக்கிறவங்களோட இது. அடுத்தது 7ஆம் இடத்துல புதன் வந்து தனித்து இருந்தால் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, தனித்த புதன் அப்படிங்கும் பொழுது அவங்க நல்லா புத்திசாலியாக இருப்பாங்க, நல்லா சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க, நல்லா ஹியூமராக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க, நல்லா பொறுமைசாலியாக இருப்பாங்க, நல்லா அனுபவசாலியாக இருப்பாங்க, நல்லா வந்து இளமையோடையும் இருப்பாங்க. அப்புறம் அவங்க ப்ரொஃபஷன் அப்படின்னு பார்த்தோம்னா மேக்ஸு சம்மந்தப்பட்ட இது, அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங் சைடு, இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டாக இருக்கிறவங்க அந்த மாதிரி இதெல்லாம், பத்திரிகை துறை, ஜேர்னலிசம் அந்த மாதிரி இதிலெல்லாம் அவங்களோட வேலை வந்து இருக்கும். இதுதான் 7ல் புதன் வந்து தனித்து இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய துணை அமைப்பு. அடுத்தது 7ஆம் இடத்துல வந்து குரு சம்மந்தப்பட்டு இருக்காரு. தனித்த குரு 7ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னா வரக்கூடிய துணை எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. ரொம்ப வந்து தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. ரொம்ப வந்து தப்பான வேலைக்கெல்லாம் போகவே மாட்டாங்க. அவங்களோட நிறம் அப்படின்னு பார்த்தா நல்லா பொன் நிறம் அப்படின்னு சொல்ல மாதிரி ஒரு மஞ்சள் நிறமாக கூட அந்த மாதிரி கோல்டோட கலரில் கூட கலர் அப்படின்னு எடுத்துக்குவாங்க. ரொம்ப வந்து சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருப்பாங்க. ரொம்ப ஆனால் கொஞ்சம் சிக்கனமாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். ப்ரொஃபஷன் அப்படின்னு பார்த்தா பேங்க்கு, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷன், ஒரு லெக்சரர் அந்த மாதிரி போஸ்டிங்லாம் கூட இருப்பாங்க. அடுத்தது 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவங்களோட வரப்போகிற துணை எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது நல்லா வந்து அவங்க ஒரு பாசம் மிக்கவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு கலகலப்பாக இருப்பாங்க, நல்ல லக்ஸூரியாக இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் நல்ல செலவாளியாக இருப்பாங்க. அவங்க வந்து நல்ல என்ன சொல்கிறது, ஒரு ரொமான்டிக் ஒரு ஃபீல்டில் வந்து இருப்பாங்க. நல்லா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அதெல்லாமே வந்து நல்லா இருக்கும். அவங்க வந்து ஒரு கலைத்துறையில் இருக்கலாம், அல்லது இந்த மாதிரி லக்ஸூரியான ஒரு ஜாபில் வந்து இருக்கலாம். வாகனம் சம்மந்தப்பட்ட அந்த இதில் ஆபரணங்கள் அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங், அந்த ஒரு துணிமணி, டெக்ஸ்டைல் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அவங்க பிஸ்னஸில் இருக்கலாம். ஆனால் வந்து அவங்க நல்லா அன்போடையும் ஒரு பாசத்தோடையும் கலகலப்பாக இருப்பாங்க.
அடுத்தது 7ஆம் இடத்துல சனி இருந்தால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்களுடைய தோற்றம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் வந்து கலர் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஹைட் அப்படிங்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு கலரும் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நல்லா உழைப்பாளியாக இருப்பாங்க. நல்லா வந்து நல்ல வேலை செய்வாங்க. எந்த பந்தாவுமே காட்ட மாட்டாங்க. ஒரு செயல் அப்படின்னு வந்துட்டால் அதுக்கு கீழிறங்கி கூட வேலை செய்ய மாட்டாங்க. ரொம்ப அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டேட்டஸ் அந்த இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. கீழிறங்கி வேலை செய்வாங்க. ஒரு பந்தாலாம் காட்டிக்காமல் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அவங்களுக்கு உழைப்பு தான் பெருசாக இருக்கும். அந்த மாதிரி இருப்பாங்க. 7ல் சனி இருக்கிறவங்க நல்ல உழைப்பாளின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க ஹைட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. கலர் வந்து ஒரு கலர் கொஞ்சம் ஒரு மாநிலத்துக்கும் கம்மி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் வந்து அவங்க ஒரு பிஸ்னஸ் அந்த மாதிரி பண்ணால் கூட ஒரு பெரும் புள்ளியாக இருப்பாங்க. ஆசை அப்படிங்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு பேராசை அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் அதெல்லாம் பண்ணுவாங்க. வெளிநாடு தொடர்பாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி இருப்பாங்க 7ல் ராகு இருக்கிறவங்க. அடுத்தது 7ஆம் வீட்டில் வந்து கேது இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப கொஞ்சம் வந்து ஹைட்டு கம்மியாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். கலர் ஓரளவு ஓகேவாக இருக்கும். பட் அவங்க வந்து எல்லாரோடையும் ரொம்ப வந்து ஒரு எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப இது பண்ண மாட்டாங்க. அவங்க தனியாக இருக்கிறதே பெஸ்ட்டு அந்த மாதிரி தான் நினைப்பாங்க. ஆனால் ஆன்மீக பற்று இருக்கும். நல்ல மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா உதவுவாங்க. ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட துறையிலெல்லாம் இருப்பாங்க. 7ல் கேது இருக்கிறவங்க வந்து ஓரளவு நல்ல எல்லார்கிட்டையும் பாசமாக இருப்பாங்க. ஆனால் அவங்க தனித்து இருக்கிறத தான் விரும்புவாங்க. இப்போ நம்ம 7ஆம் இடத்துல கிரகங்கள் வந்து தனித்து இருந்தால் என்ன மாதிரி kanavan அல்லது manaivi அமையும்னு பார்த்தோம். இப்போ 7ஆம் இடத்துல வந்து கிரகங்களே இல்லாமல் இருக்கலாம். அப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அந்த 7ஆம் அதிபதியோட நிலையை வச்சு கண்டுபிடிக்கணும். 7ஆம் இடத்துல இப்போ கிரக சேர்க்கை இருந்தது, 2 கிரகம் 3 கிரகம் அந்த மாதிரி கூட்டு கிரக சேர்க்கை இருந்தால் அந்த பலன் மாறுபடும். அது எந்த கிரகத்தோட எந்த கிரகம் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அவங்க இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். இது வந்து ஒரு தனித்த கிரகங்கள் 7ல் இருந்தால் என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்த்தோம். நீங்களும் உங்களோட ஹாரோஸ்கோப்பை எடுத்து பாருங்கள். உங்களுக்கு அமையக்கூடிய துணை எப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. ஆனால் எப்படிப்பட்ட துணை இருந்தாலுமே நம்ம வந்து அனுசரித்து அட்ஜஸ்டபுளாக போகிறது தான் நம்ம லைஃபுக்கு நல்லது. இந்த காலங்களில் வந்து நிறைய டிவோர்ஸு, அந்த மனமுறிவுகள் ஏற்படுவதை பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்குது. அந்த காலங்களில் அப்படி இல்லை. ஏன் கால மாற்றத்தால் இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகமாக அந்த விட்டு கொடுத்து போகிற தன்மை வந்து இல்லாதது இப்போ உள்ள குழந்தைகள்கிட்ட அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த காலத்தில் ஒவ்வொருத்தருக்குமே நிறைய குழந்தைகள் இருக்கும். 7 குழந்தை, 6 குழந்தை. அவங்க வந்து வளரும் போதே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம அண்ணன் தம்பி அப்படின்னு விட்டு கொடுத்து போவாங்க. இப்போ வந்து எல்லாமே ஒரு குழந்தை, இரண்டு குழந்தை அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த விட்டு கொடுக்குற தன்மை வந்து கொஞ்சம் குறைச்சலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனாலும் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. எப்படிப்பட்ட துணை அமைந்தாலும் அவங்களோட நம்ம வந்து அன்பு காட்டி அனுசரித்து போனால் நிச்சயமாக வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். நம்ம விட்டு கொடுக்கறதுனால ஒன்றுமே கெட்டு போக போகிறதில்ல. ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே கொஞ்சம் கூட்டமாக இருக்குது, அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி நம்மளோட வேலையை செஞ்சுட்டு வர்றோம். அங்கெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும் பொழுது நம்மளோடையே தினம் வரப்போகிற ஒரு லைஃப் பார்ட்னரோட நம்ம விட்டு கொடுத்து போனால் என்ன, அதனால ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டோம். அந்த ஈகோ அப்படிங்கிறது இருந்தாலே அது ரொம்ப சிக்கல். அந்த ஈகோவை விட்டுட்டு உங்களுக்கு வரப்போகிற துணையோட ரொம்ப அன்போடையும் அனுசரணையோடையும் இருங்க. வாழ்க்கை எப்படி இனிப்பாக இருக்குன்னு பாருங்க. ஒரு கணவனாக இருந்தால் மனைவிக்கு வந்து குக்கிங்கில் உதவி செய்யலாம், மனைவியாக இருந்தால் கணவனுக்கு அவங்களோட எல்லா வேலையிலையும் உதவி செய்யலாம். இப்படி அன்போடையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக இருந்து பாருங்கள். வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கும். வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பூக்களை தூவி நமக்கு வரவேற்கிற ரோஜா தோட்டம் மாதிரி இருக்காது, நிறைய முட்கள் எல்லாமே தான் இருக்கும். நாம் அதை அனுசரித்து போனால் வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த காலத்து குழந்தைங்க வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படிங்கிறது இது ஜாதகத்துக்கும் மேற்பட்டு என்னுடைய சொந்தமான கருத்து. நன்றி, வணக்கம்.